சொந்தம் எது சொந்தம்?
பவானி,
Akila, Akila, என்னடி என்ன ஆச்சு? நீ மட்டும் வர, பவானி எங்க? சொல்லு, பவானி எங்க?
Akila, என்ன ஆச்சுமா? சொல்லுமா. ஸ்கூல் முழுக்க தேடி பார்த்துட்டோமா, அங்க அவ பேக் மட்டும் தான் இருந்துச்சு.
பேக் எந்த இடத்துல கிடைச்சது?
ஸ்கூல் பிளே கிரவுண்ட்ல.
ஸ்கூல்ல தான் என்னவோ நடந்திருக்கு. நான் இப்பவே போய் பிரின்சிபாலை பார்த்துட்டு வரேன். என்ன ஸ்கூல் நடத்துறானுங்க இவனுங்க?
டேய் டேய், என்ன ஏதுன்னு தெரியாம அவசரப்படாத.
ஆமாடா கார்த்திக், நீ ஒன்றும் பதட்டப்படாத, நானே போய் விசாரிச்சுட்டு வரேன்.
யாரும் எங்கேயும் போவேணாம். கார்த்திக் அமிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் கொடுப்போம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனா நம்ம குடும்பமான என்ன ஆகுறது?
இப்போ உங்களுக்கு குடும்ப மானம் முக்கியமா இல்ல பவானி முக்கியமா?
இத பாருங்க, முதல்ல அழறத நிறுத்துங்க. பொறுமையா பேசி ஒரு முடிவெடுப்போம்.
பவானி, என்னது? என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, பதட்டப்படாதீங்க. நீங்க அவளை உள்ள அழைச்சிட்டு போங்க, நான் எல்லாம் விவரமா சொல்றேன். போமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா.
என்னமாச்சு? என்னாச்சு பவானி?
ஸ்கூல்ல விளையாடும் போது விழுந்துட்டம்மா, கையில அடிபட்டுருச்சு.
குழந்தைய காணும்னதும் நாங்கெல்லாம் பரிதவிச்சு போயிட்டோம். என்னாச்சு?
இன்னைக்கு ஈவினிங் ஸ்கூல்ல பேஸ்கெட் பால் விளையாடும் போது
பால
பவானிக்கு அடிபட்டதும் டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டணும். அவர் செக்கப் பண்ணிட்டு டாக்டர் ஒண்ணு இல்ல சின்ன காயம்தான் சொல்லி மருந்து மாத்திரை எழுதி கொடுத்து கட்டு போட்டு விட்டாரு. ஒரு வாரத்துல சரியா போயிடும் சொல்லியிருக்காரு. கவலைப்படாதீங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிரியா பொண்ணுதான். பவானிக்கு அடிபட்டதும் பயந்து போயிட்டா. பிரியா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணா. சார், இந்த சின்ன விஷயத்த பெருசுபடுத்தாதீங்க.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, எங்க பொண்ணோட கெட்ட நேரம் அதுக்கு அடிபட்டு போச்சு. இதுக்கு நாங்க யாரை என்ன சொல்ல முடியும்?
பவானி நல்லா கவனிச்சுக்கங்க. டயத்துக்கு கரெக்டா மருந்து கொடுத்துருங்க. பவானி, நான் போயிட்டு வரேன், தைரியமா இருன்னு.
ரொம்ப பயந்துட்டேன்டா.
ஹலோ
ஹலோ பாலகோபால், நான் ரிஷி பேசுகிறேன்.
good morning sir.
Good morning. Sorry, Sunday எதுமா ரொம்ப தொந்தரவு பண்ணுறேன் உங்களை.
சார், நீங்க என்னுடைய பாஸ். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு சர்வீஸ் செய்ய நான் காத்துட்டு இருக்கேன். அது என் கடமையும் கூட சார்.
இதான் சார் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
Thank you sir.
Bombay head ஆஃபீஸ்லேருந்து chairman phone பண்ணார். இன்னைக்கு ஈவினிங் ஃப்ளைட்டில் நான் பம்பாய் போனோம். உடனே இங்கே வர முடியுமா நீங்கள்?
Within ten minutes உங்க வீட்டில் நான் இருப்பேன் சார்.
ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன் ஹவரில் வந்தால் போதும்.
ஓகே சார், நான் வந்துடுறேன்.
Thank you.
Madhu, Madhuvanthi,
இதோ வந்துட்டேங்க, வேலையா இருக்கேன்ல.
oh get me the car key please.
Car எங்க இருக்கு? அதான் வர்ஷா எடுத்துட்டு போயிட்டால.
எங்க போயிருக்கிறா அவ?
எங்க போறான்னு யாருகிட்ட சொல்லிட்டு போறா?
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே போய் ஆகணும்.
இன்னைக்கு ரெஸ்ட், எங்கேயும் வெளியே போற வேலை இல்லைன்னு சொன்னீங்கல்ல.
எம்டி வீட்டுக்கு இன்னும் ஒன் ஹவர்ல போய் ஆகணும். கார் இல்லைன்னா எப்படி வெளில போக முடியும்? யூஸ்லெஸ் கேர்ள். இவ யார் கார் எடுத்துட்டு போக சொன்னது? ஓகே, ஆட்டோல போறேன்.
என்னங்க?
மணிண்ணா நாலு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுண்ணா. இந்தாண்ணா துட்டு, நாலு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுண்ணா. மச்சான் பொடி.
இந்தாடா.
இந்தாண்ணா சாப்பிட்ணா. இந்தா மச்சான் சாப்பிட்றா.
ஏய், என்ன அள்ளி விட்டுட்டு இருக்க? ஏதாவது லம்பா மாட்டுச்சா?
வருஷத்தில் ஒரு லேண்ட் மேட்ரு முடிச்ச மச்சான், லம்ப ஒரு அமௌண்ட் கிடச்சிது. ஒரு பேட் சேரு கொடுண்ணா, பசங்க ஊற்றி தள்ளிட்டோம்.
ஏய், நல்லதுக்கு ஐடியா கொடுங்கடா. சிகரெட் பிடிச்சி ஹார்ட் அட்டாக் வந்து அழியறதுக்கு ஐடியா கொடுக்குறீங்களேடா.
ஒரு நாளைக்கு ரெண்டு கட்டு பீடி வலிக்கிற நீ எங்களுக்கு அட்வைஸ் பண்றியா? எல்லாம் நேரம்டா.
ஏய், என்னைக்குன்னா ரெண்டு பேர் ஒரு நாள் மேலே போதான் போறீங்க. அதுக்கு பீடி புடிச்சிட்டு போனா சிகரெட் புடிச்சிட்டு போனா விட்றா.
வாப்பா கார்த்திக்கு, என்னடா எல்லாரும் இருக்காங்களே உன்னை காணாமேன்னு பார்த்தேன், வந்துட்டியா? இந்தாப்பா உன் ஃப்ரெண்ட் வந்துட்டான்.
டேய், என்னடா ஆச்சரியமா இருக்குது, மணி கடை டீயை விட்டுட்டு எல்லாரும் கூல் ட்ரிங்க்ஸ் ரேஞ்சுக்கு வளர்ந்துட்டீங்க.
அது ஒன்றும் இல்லை மச்சான், லேண்ட் மேட்ரு ஒன்று, ஒரு அமௌண்ட் உஷாராச்சு. அண்ணா கூல்ட்ரிங்க்ஸ் கொடுண்ணா.
ஆமா, இந்த அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அமெரிக்கா அதுன்னு சொல்லிட்டு இருந்தியே, என்னாச்சு? வேலை கிடைச்சதா?
ஏய், நானும் ட்ரை பண்ணிட்டு தான்டா இருக்கேன். எங்க போனாலும் ஐம்பதாயிரத்தை கூட அறுபதாயிரத்தை கூடன்னு கேட்கறானுங்க. என்ன பண்றதுனே தெரியலடா.
Don't worry மச்சான், இதோ பார், நாங்களாம் ஜாலியா இல்ல, எங்களை மாதிரி ஜாலியா இருக்க கத்துக்கோ. எல்லாம் நேரம் வரும்போது தன்னால் நடக்கும்டா.
அப்படிங்களா சார்? இப்படிதான் என் வீட்டாண்ட ஒருத்தன் தத்துவம் பேசிக்கிட்டே சுத்திக்கிட்டு அலைஞ்சான். ஒரு நாள் அவங்க அப்ப நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டாரு. அவமானம் தாங்காம தூக்குல தொங்கிட்டான்.
உனக்கும் அதே கதிதான் நினைக்கிறேன்.
ஐயே, கொஞ்ச நேரம் சும்மா இருங்களே ஐயா, உங்க டார்ச்சர் பெரும் டார்ச்சரா இருக்கும் போல இருக்கே.
ஆமாடா, நல்லது சொன்னா உங்களுக்கெல்லாம் கடுப்பாதான்டா இருக்கும்.
ஏய், இந்த ஆள் சும்மா இருக்க சொல்லுங்கடா, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
உங்களை எல்லாம் அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்.
அத நீ சொல்ற.
அட போயா, கடவுள் காப்பாற்று வரான்.
மச்சான், நைட் ஷோ சினிமா போகிறேன், யாரா வரீங்கன்னு சொல்லுங்க, டிக்கெட் புக் பண்ணணும்.
டேய் நான் வரலடா, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
டேய் வீட்டில் போய் வெட்டியா தானே தூங்க போற, என் கூட போயிட்டு வரலாம் ஜாலியா.
டேய் நான் எதிர்பார்க்குற மாதிரி வேலை என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான்டா எனக்கு ஜாலி. அது வரைக்கும் நோ சினிமா.
ஏய், நடக்கிற கதையை பேசணும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது?
அப்ப கார்த்திக்கு வேலையே கிடைக்காதுன்னு சொல்றியா?
டேய் கார்த்திக் மட்டும் ஓகே சொல்லிட்டோம், இப்போ என்கிட்ட பணம் போடுற மாதிரி உங்ககிட்டயும் போடலாம்.
எப்படிடா?
என்ன மாதிரி ரியல் எஸ்டேட்ல இறங்கு, ஒரே வருஷத்துல உன் ரேஞ்சை மாற்றி காட்டுறேன்.
ஏய், அதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப அலையணும். இவனே சோம்பேறி, இவனுக்கு அது சரியா வருமா?
துட்டு சம்பாதிக்கணும்னா அலைஞ்சுதான் ஆகணும். சும்மா கிடைச்சுமா உனக்கு இதெல்லாம்?
டபர் வேலை பார்க்க போறது நான், நீ என்ன சும்மா குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு? ஷக்கீல், நான் என்ன செய்யணும் சொல்லு?
மச்சான், உன்னால் பெரிய அமௌண்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வேலை செய்ய முடியாது. உன் ஃப்ரெண்டுங்க யாராவது வீடு வாங்கணும் விற்கணும், இல்லாட்டி வாடகைக்கே வீடு கேட்டாலும் சரி, பார்ட்டியை என்கிட்ட கூட்டின்னு வா, நான் முடிச்சு கமிஷன் தரேன்.
டேய் எங்க ஏரியால ஒன்றரை கிரவுண்ட்ல ஒரு வீடு இருக்குடா, அதை கூட வாடகைக்கு விடுறதா கேள்விப்பட்டேன். நான் வேணும் அந்த ஓனர்கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
முதல்ல திசை கிளம்பு மச்சி.
தேங்க்ஸ்டா மச்சான், நான் கிளம்புறேன். என்ன வரேன்டா.
Thanks மச்சி.
டேய்.
ஓகே மச்சி, ஓகே, வா வா.
ஏய், போற போக்க பார்த்தா மெட்ராஸ்ல எல்லா இடத்தையும் பிளாட் போட்டு வித்துருவான் போல் இருக்கு.
ம், கார் எடுத்துக்கிட்டு எப்ப போனா இப்பதான் வர்றா. வரட்டும் வரட்டும். நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு போன் பண்ணிட்டே இருக்கிறியே. இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வர்ற?
வர்ஷா, கார் எடுத்துட்டு எங்க போன நீ?
வெளியே போனப்பா, லேட் ஆச்சு.
உனக்கு செல்லம் கொடுத்து அளவுக்கு மீறி போயிட்ட நீ.
நான் அவளுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேங்க.
ஆஹா, என்ன பெரிய கார், நான் எடுத்துட்டு போகாம வேற யார் எடுத்துட்டு போவாங்களா?
இந்த பார், அந்த காரை நம்ம காசு போட்டு வாங்கல, ஆபீஸ்ல கொடுத்திருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து ஆபீஸ்ல ஒரு கார் கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஆபீஸ் வேலை தடங்கள் இல்லாம நடக்கிறதுக்காக. இனிமே அந்த காரை நீ தொடக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
டாடி, பெருசா நாற்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்களாம். கார் வேற ஆபீஸ்ல கொடுக்குறாங்களாம் இவருக்கு. இது நான் தொடக்கூடாதான். காரை வச்சுட்டு வீட்டுல பூஜை பண்ண சொல்லு. ஓம் டயர் நமஹா, ஓம் ஸ்டியரிங் வீல் நமஹா, ஓம் ஹார்ன் நமஹா. Don't don't laugh mummy. சிரிக்காதம்மா. ச்சே
எனக்கு கார் கொடுத்திருக்கிறது ஆபீஸ் யூஸுக்காக, சொந்த யூஸுக்காக இல்ல. சொந்த யூஸுக்கு நான் கார் யூஸ் பண்றேன்னு தெரிஞ்சதுன்னா முதலாளி என் சீட்டை கிழிச்சிருவாரு. ஏன்யா பாலகோபால, நேத்து உன் பொண்ண கம்பெனி கார்ல பீச்சில் பார்த்தேனே அப்படின்னு அவர் கேட்டாருன்னா, சாரி சார், அதுக்கு என்ன தேய்மானம் உண்டோ அதற்குண்டான தொகையை என் சம்பளத்துல கழிச்சுங்க சார் அப்படின்னு கை கட்டி என்னால எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியாது. புரியுதா?
ச்சே. அப்பா, உங்க சின்ன வயசுல காரு பங்களா இது அதுன்னு வசதி இல்ல. ஆனா எனக்கு இருக்கே, நான் ஏன் யூஸ் பண்ண கூடாது? என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பாலாம் அவங்களுக்கு கார் வாங்கி கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்து அவங்களே போக சொல்றாங்க. நீங்களும் தான் இருக்கீங்களே. இவ்ளோ பெரிய வீட்டுல கார் இருந்தும் அதை நான் யூஸ் பண்ணக்கூடாது. பஸ்லயும் ட்ரெயின்லயும் தொத்தின்னு போனோம். அப்பா, நான் உங்களுக்கு பொண்ணா பிறந்ததை விட என் ஃப்ரெண்ட் அகிலாவோட அப்பா சுந்தரம் பிள்ளைக்கு பொண்ணா பிறந்திருக்கலாம். ச்சே.
அம்மா, கார் ஸ்டார்ட் பண்றதுக்கும் ஆஃப் பண்றதுக்கும் லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஒழுங்கா ஓட்டணும். நீ என்னைக்காவது ஒழுங்கா ஓட்டி இருக்கிறிய? உனக்கு எங்கெங்கெல்லாம் கார் திரும்பணுமோ அங்கங்கெல்லாம் ரோடும் திரும்பணுமே. வேணா ஒண்ணு பண்ணு, உனக்கு கல்யாணமான பிறகு உன் புருஷன்கார எடுத்து ஓட்டு. யாரு மேலேயாவது மோது, எது மேலேயாவது இடி, நீ ஆச்சு உன் புருஷனாச்சு. நான் அப்போ ஒரு கேள்வி கேட்க மாட்டேன். ஆனா என் காரை மட்டும் தொடாத.
லுக் here, உங்களை மாதிரி பத்து பேருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குற பணக்காரனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன். இதே மாதிரி லைனா வீட்டு வாசல்ல கார் நிக்க தான் போறது. இதை நீங்க பார்க்க தான் போறீங்க. It's a challenge.
ஏய் ஷீலா, யாருது அந்த நாய்க்குட்டி?
என்ன மம்மி? என்னோட நாய்க்குட்டி தான் மம்மி.
உன்னோட நாய்க்குட்டியா?
மேடம்,
யாரது? உள்ள வாங்க.
இது என்னோட நாய். வாக்கிங் கூட்டிட்டு வந்தேன், வீட்டுக்குள்ள ஓடி வந்துருச்சு.
ஓஹோ, உங்களோட தானா? எங்க வீட்டுல நாய்க்குட்டியே இல்ல, விளையாடிட்டு இருக்காளேன்னு பார்த்தேன். அவங்களோட நாயம்மா குடுத்துருமா அவங்க கிட்ட.
நான் கொடுக்க மாட்டேன் போ.
அம்மா, இது அவங்களோட நாய், அவங்க கிட்ட கொடுத்துரு, நான் உனக்கு வேற வாங்கி தரேன்.
எனக்கு இந்த நாய் தான் வேணும்.
சொல்றதை கேட்க போறியா இல்லையா?
எனக்கு நாய், இந்த நாய்க்குட்டி தான் வேணும். நான் கொடுக்க மாட்டேன்.
குழந்தை ரொம்ப அழறா. நான் வேணா ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துடுறேன். இந்த நாய்க்குட்டி விட்டுட்டு போயிடுங்களேன்.
சாரிங்க.
நான் வேணா மேல பணம் கொடுக்குறேன். எங்க வீட்டுல இதே மாதிரி ஒரு நாய்க்குட்டி இருந்தது, அது செத்து போச்சு. குழந்தை அதே ஞாபகத்துல இருக்கா. இந்த நாய்க்குட்டி விட்டுட்டு போயிடுங்களேன்.
ஐயோ, நான் பணத்துக்காக தரமாட்டேன்னு சொல்லலைங்க. நான் ரொம்ப ஆசையா வளர்த்துட்டு இருக்கேன். இதுவும் என்னை விட்டுட்டு இருக்காது. தப்பா எடுத்துக்காதீங்க.
அது அவங்க ரொம்ப ஆசையா வளர்த்த நாய்க்குட்டியாமா. குடுமா குடுமா குடுத்துட்டேன்னா.
நாங்க பிரியாவோட பேரண்ட்ஸ். உங்க பவானிக்கு அடிபடுறதுக்கு எங்க பிரியா தான் காரணமாயிட்டா. அதுக்காக உங்க வீடு தேடி மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம்.
ஐயோ, என்னங்க இது? மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே.
ஆ, இப்போ எப்படிமா இருக்கு?
இப்போ பெயின் இல்லை அங்கிள், ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் டாக்டர் சொல்லியிருக்காரு.
சாரிம்மா, என் டாக்டரால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டமும்.
நோ நோ அங்கிள், நான் விழுந்ததுக்கு பிரியா என்ன பண்ணுவா?
என்னங்க இது? உங்க பொண்ணுனால தான் என் தங்கச்சிக்கு அடிபட்டிருக்கு. நீங்க பாட்டுக்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் வரீங்க.
இல்லம்மா, நீங்க எப்படி எடுத்துக்குவீங்களோங்கிற காரணத்தினாலேயே ஒரு நாளை தள்ளிட்டோம், மன்னிச்சுங்க.
என்ன லலிதா இது? நம்ம பவானிக்கு இப்படி நடக்கணும்னு இருக்கு. சின்ன பிள்ளைங்க ஏதோ விளையாடி இருக்காங்க, கீழே விழுந்துட்டா. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்?
எனிவே மேடம், பவானியோட விபத்துக்கு நாங்களும் காரணமாயிட்டோம். பவானியோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய செலவாயிருக்கும். என்னங்க அந்த பணத்தை கொடுங்க. இந்தாங்க, இதை வச்சுங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க. நீங்க வீடு தேடி பார்க்க வந்ததே போதும்.
இல்லம்மா, இதை தர வேண்டியது எங்க கடமை. நீங்க கண்டிப்பா இதை வாங்கிட்டு தான் ஆகணும்.
வேண்டாங்க, ரொம்ப நன்றிங்க.
சுமாருமா, இது வரைக்கும் நிறைய செலவாயிருக்கு, நீங்க கொடுங்க.
இந்தாம்மா, இதுக்கு மேலேயும் செலவானா நாங்க ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கோம்.
ரொம்ப நன்றிங்க.
போயிட்டு வரோம்.
அப்ப நாங்க வரோம்.
சரிங்க.
வரோம்மா.
வரேன் வரேன் ஆண்டி, பாய்.
என்னம்மா இவ்வளோ நேரம்?
ரேஷன்ல ஒரே கூட்டமா. இந்த மாசம் பச்சரிசி ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு? நான் வந்து பண்ண மாட்டேனா? கொடுங்க.
இருக்கட்டும்மா, தினமும் நீ தானே சமைக்கிற. இன்னைக்கு ஒரு நாள் நான் சமைக்கிறேனே.
எனக்கு இதெல்லாம் சிரமம் இல்லம்மா.
அம்மாடி, பவானிக்கு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கணும்.
ம்,
கொஞ்சம் மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, கையில பணம் இல்லையம்மா. சாயந்தரம் அப்பா வந்தா தானே.
பூஜை அறையில இருக்குமா?
பூஜை அறை இல்லையா? ஏது?
பிரியாவோட அப்பாவும் அம்மாவும் இங்க வந்திருந்தாங்க. நம்ம பவானிக்கு அடிபட்டிருக்கிறதுனால ஆஸ்பத்திரி செலவெல்லாம் அவங்களே பாத்துக்கிறதா சொன்னாங்க. மேற்கொண்டு பணம் தேவைனாலும் தரதா சொன்னாங்க. அந்த பணம் தான்.
நல்லா இருக்காம்மா நீங்க பண்ணது? உங்களை யார் அவங்க கிட்ட பணம் வாங்க சொன்னது?
நான் வாங்கலம்மா, லலிதா தான் வாங்கினா. நானும் யோசனை பண்ணி பார்த்தேன். நாம இப்ப இருக்கிற இந்த நிலைமையில இந்த பணத்தை வாங்கினது தப்பு இல்லைன்னு தோணுச்சுமா. அவ்வளவுதான். என்ன என்ன பண்ண சொல்ற?
அவங்க குடுக்கலைனாலும் நம்ம பவானியை குணப்படுத்தி தானே ஆகணும். இப்ப நம்ம கையில பணம் இல்லைங்கிறதுக்காக நம்ம குடும்ப கௌரவத்தை விட்டுட்டு அடுத்தவங்க குடுக்கறாங்களேங்கிறதுக்காக அவங்க கிட்ட கையேத்திட்டு நிக்கிறதா?
அதையெல்லாம் நான் யோசிக்கலம்மா.
ம், நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சரி, அந்த பணம் எங்க வச்சிருக்கீங்க கொடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சாமி படத்துக்கு கீழே தான் இருக்க.
என்ன காரியம் பண்ணிருக்கீங்கம்மா? ச்சே,
Akila, அவங்க பொண்ணால தானம்மா நம்ம பவானிக்கு கையில அடிபட்டிருக்கு. அவளோட ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பாக்குற அளவுக்கு நம்ம கிட்ட இப்ப பணம் இருக்கா? வீடு தேடி வர பணத்தை ஏம்மா வேண்டான்னு சொல்லணும்?
இப்படி அடுத்தவங்க கிட்ட தானம் வாங்கி பவானியை குணப்படுத்தணுங்கிற அவசியம் இல்ல.
ஐயோ, நான்
நம்ம பிரச்சனை நாம சமாளிக்கலாம்.